என்ற மருமகளுக்கு 6-7 வருஷமா குழந்தையே இல்லைங்கிறதுனால தான் மருகண்ணாலம் பண்றோம். அதை நீங்களே தடுத்தா எப்படிங்கய்யா?
யாருக்குங்க குழந்தை இல்ல?
என்ற பொண்டாட்டிக்கு தான்.
யாருக்குடா குழந்தை இல்ல?
என்ற பொண்டாட்டிக்கு.
உனக்கு?
எனக்கு
ஏற்கனவே 5-6 குழந்தை இருக்கா?
இல்லைங்கய்யா.
இப்ப சொல்லு, யாருக்கு குழந்தை இல்ல?
எங்க ரெண்டு பேருக்கும் தானுங்க.
நீ ஆம்பளைங்கிறதானே பஞ்சாயத்தை கூட்டி உன் பொண்டாட்டிக்கு மலடிங்கிற பேரை கொடுத்து இன்னொருத்தி கழுத்துல தாலி கட்ட துணிஞ்சிட்ட. இதே அவன் முந்திக்கிட்டு உன்னை பஞ்சாயத்துல நிறுத்தி நீ புள்ளையே பெத்துக்க லாயக்கில்லாதவன் சொல்லியிருந்தா உனக்கு ஆம்பளைங்கிற பேர் இருக்குமா? இல்ல இன்னொருத்தி கழுத்துல தாலி கட்டுறதுக்கு தைரியம் வந்திருக்குமா? தூக்கு போட்டு செத்து போயிருப்படா பரதேசி பரதேசி நாய. பொம்பளைங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா போயிடுச்சுல. பிறந்த விட்டு உறவை விட்டு போட்டு புருஷ உறவு தான் பெருசுன்னு நினைச்சு வராளே ஒரு பொண்ணு, அவளை கண்ணா வச்சு காப்பாத்தணும் கூட சொல்லல, ஒரு பொண்ணை மதிச்சு காப்பாத்துங்கடா. பொண்டாட்டிங்கிறவ புள்ளையே இல்லைனாலும் தன்னோட புருஷனையே புள்ளையா நினைச்சு வாழ்றவ. ஆனா நீ புள்ள இல்லைங்கிறதுக்கா இன்னொரு பொண்டாட்டியை தேடுறியாடா. பொண்டாட்டிய புரிஞ்சு நடந்துக்கிறவன் தான்டா புருஷன். கட்டினவனை கடைசி வரைக்கும் காப்பாத்தி கரை சேர்க்கிறவன் தான்டா ஆம்பளை.
ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க ஐயா.
குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவளுக்கு நீயும் நீ அவளுக்கு குழந்தை இருந்துட்டு போங்க.
ரொம்ப நன்றிங்கய்யா.
சரி சரி போங்க.
நல்லா இருக்குதுயா, ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல பேரை வச்சு கூப்பிட்டாலும் நாய் நாய் தான் காட்டி போறான் உன்ற புள்ள. இந்த லட்சணத்துல என்ற தலைமையில உங்களுக்கு பஞ்சாயத்து வர. வாடி.